காவிரி பிரச்சனையில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதாக கூறுவதில் உண்மையில்லை என்று தெரிவித்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய அரசு தலையிட்ட பின்னரே பெங்களூருவில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டுக்குள் வந்ததாக குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை ஒட்டி சென்னை எம்ஜிஆர் நகரில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு புதிய ஆடைகளை வழங்கினார். பின்னர் தியாகராஜர் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, காவிரி பிரச்சனைக்கு இரு மாநில முதல்வர்களும் இணைந்து பேசி சமரச தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். காவிரி பிரச்சனையில் தமிழகத்தின் நலனை மத்திய அரசு வஞ்சித்து விட்டதாக கூறுவதில் உண்மையில்லை என்றும் தமிழிசை அப்போது குறிப்பிட்டார்.
பெங்களூரில் பிரச்சனை வரும்பொழுது தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்றவுடன் உடனேயே தொடர்பு கொண்டு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய ராணுவ படையை அனுப்பி முதலமைச்சரிடமும் கட்டுப்படுத்துங்கள் என்று பேசிய பின்புதான் அங்கே நிலைமை கட்டுக்குள் வந்தது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி இணையம் வேண்டாம் என்று, விழிஞ்சியம் போதும் என்று கேரள முதலமைச்சர் சொன்னபோது இல்லை, தமிழகத்திற்குரிய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக சொன்னது நமது பாரத பிரதமர்.